சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேலின் தற்காப்பு பற்றி எங்களுக்கு இப்போது முழு புரிதல் உள்ளது. ஈரான் ஈரானை உலுக்க வேண்டும், இஸ்ரேலிய அமைச்சர் பதில் தாக்குதலுக்கு அழைப்பு. ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்திற்கு அமெரிக்கா கடும் எதிர்ப்பு. பல விடயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஈரானின் வெற்றி, வெளிவரும் உண்மைகள். இஸ்ரேல் ராணுவ தளம் மீது ஹிஸ்புல்லா இயக்கம் தாக்குதல், பதினான்கு வீரர்கள் காயம். இஸ்ரேலுடனான ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு, போராட்டத்தில் ஈடுபட்ட கூகுள் ஊழியர்கள் இருபத்தி எட்டு பேர் பணி நீக்கம். இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தப் போவதாக முடிவெடுத்துள்ள நிலையில் ஈரானிய இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை படையினரும் பிற தலைமைகளும் இன்னும் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பதாகவும் சிலர் பாதுகாப்பான வீடுகள் மற்றும் நிலத்தடி வசதிகளில் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை ஈரானிய ராணுவ அதிகாரிகள் கூறியதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலின் தற்காப்பு பற்றி எங்களுக்கு இப்போது முழு புரிதல் உள்ளது. மீண்டும் இஸ்ரேலை தாக்கும் போது எங்களது தந்திரோபாயங்கள் வித்தியாசமாக இருக்கும். ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் பல ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டன. அவை எங்களிடம் சமீபத்தியவை அல்ல. அதனால் தான் இஸ்ரேல் இப்போது ஈரானை தாக்க விரும்புகிறது. ஈரானின் வான் பாதுகாப்பு பற்றிய தகவல்களை சேகரிக்க விரும்புகிறது என்று ஈரானிய ராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் இப்போது திங்கட்கிழமை இரவு ஈரான் மீது பதிலடி தாக்குதலை நடத்த இஸ்ரேல் முடிவு செய்துள்ளதாகவும் மேலதிக தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய அமைச்சர் ஈரான் மீது விகிதாசாரமற்ற தாக்குதலுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இஸ்ரேலின் கடும்போக்கு நிதி மந்திரி பெசலெல் ஸ்மோட்ரிச் ஈரானின் வேலை நிறுத்தங்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும், ஈரானை உலுக்க வேண்டும், எனவே அவர்கள் எங்களுடன் மோதலுக்கு வரக்கூடாது என்பதை அவர்கள் உணரும் வகையில் கடுமையான தாக்குதலை நடத்த வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். மத்திய கிழக்கில் இஸ்ரேலின் நிலையை உறுதியானதாக நிலைநிறுத்த பதிலடி அவசியம் என்றும் இது மத்திய கிழக்கில் பேசப்படும் தாக்குதலாக இருக்க வேண்டும் என்றும் ஸ்மோட்ரிச் கூறியுள்ளார். இதற்கிடையில் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இலங்கை விஜயத்திற்கு அமெரிக்கா எதிர்ப்பை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் இவ்வாறு எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இலங்கை வெளிவிவகார அமைச்சிற்கு நேற்றும் நேற்று முன்தினமும் விஜயம் செய்து அமெரிக்க அதிகாரிகள் இவ்வாறு தங்களது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தின் போதான பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் குறித்து அறிந்து கொள்ளும் நோக்கில் நேற்றைய தினம் ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகள் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தனர். ஈரானிய ஜனாதிபதி எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி மத்தள விமான நிலையத்தில் தரையிறங்கி உமா ஓயாவிற்கு விஜயம் செய்வார் எனவும் அதே தினம் அவர் மீண்டும் நாடு திரும்ப உள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தின் போதான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து நேற்றைய தினம் பாதுகாப்பு செயலாளர் கமால் குணரட்ன தலைமையில் விசேட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் தொடர்பில் அமெரிக்க மற்றும் இஸ்ரேல் உளவு பிரிவுகள் தீவிரமாக கண்காணித்து வருவதாக ராஜதந்திர தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விஜயத்தின் போது அனைத்து புலனாய்வு பிரிவுகளும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உமா ஓயா திட்டத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்விலும் ஈரானிய ஜனாதிபதி ஒருவர் இலங்கை விஜயம் செய்திருந்தார். இலங்கையின் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் அப்போதைய ஈரான் ஜனாதிபதி அகமட் நியாட் ஆகியோர் இந்த திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதேவேளை அமெரிக்க தூதரக மட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக இதுவரையில் எதிர்ப்பு வெளியிட்டதாக தகவல்கள் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரானின் தாக்குதல் வெற்றியடைந்ததா தோல்வியா என்ற விவாதங்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. ஈரானின் ஆளில்லா விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதலை தடுத்தமை இஸ்ரேலின் வெற்றியாக மேற்குலகம் வர்ணித்தாலும் உண்மையில் இந்த தாக்குதல் ஈரான் எதிர்பார்த்ததை விட அதிக வெற்றியை அந்நாட்டுக்கு கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் ஈரானின் வெற்றியாக கருதப்படுவதற்கான காரணங்களை பல படைத்துறையினர் வெளியிட்டு வருகின்றனர். அந்த வகையில் யாருமே தொட முடியாது என நினைத்த இஸ்ரேலை தாக்குவதற்கு முன்னரே அரபு நாடுகள் மற்றும் அமெரிக்காவிற்கு தகவல் தெரிவித்துவிட்டு இவ்வாறு தாக்குதல் நடத்துவது இதுவே முதல் தடவை. இந்த படை நடவடிக்கைக்கு உண்மையான வாக்குறுதி என்று ஈரான் பெயர் சூட்டியுள்ளதுடன் எந்தவொரு தாக்குதலுக்கும் ஈரான் பதில் தாக்குதல் நடத்தாமல் இருந்ததில்லை. இந்த தடவை இஸ்ரேலின் வான்பரப்பை உடைத்து ஊடுருவி ஆளில்லா விமானம் மூலம் ஈரான் நேரடியாக தாக்கியுள்ளமை அதன் தொழில்நுட்ப ரீதியான வெற்றியை வெளிப்படுத்துவதாக கூறப்பட்டுள்ளது. ஈரானின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவால் தடுக்க முடியவில்லை. இதற்கமைய ரஷ்யாவின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை வீழ்த்தியதாக இதுவரை காலமும் உக்ரைன் கூறிய கதைகளையும் ஈரான் பொய்யாக்கியுள்ளது. அதாவது ஈரானின் ஏவுகணைகளே இஸ்ரேலை ஊடுருவும் போது ரஷ்ய ஏவுகணைகளை தடுப்பது அவ்வளவு எளிதான விடயம் அல்ல என்பது உறுதியாகியுள்ளது. இஸ்ரேலை தாக்க ஈரான் தயாரான போது அது மூன்றாவது உலகப் போரை ஆரம்பிக்க விரும்பவில்லை. ஆனால் ஈரான் தனது தாக்குதலின் குறிக்கோளை மூன்று வழிகளில் எட்டியுள்ளது. முதலாவது, துணை ராணுவ குழுக்கள் மூலம் தாக்காது நேரடியாக இஸ்ரேலை தாக்கியுள்ளது. இரண்டாவது, பல ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட போதும் அது இஸ்ரேலின் இரண்டாவது பெரிய வான்படை தளத்தை தாக்கியுள்ளது. மூன்றாவதாக, இஸ்ரேல் ஈரானை இதுவரை திருப்பி தாக்கவில்லை. எனவே இவ்வாறான பல காரணங்களின் அடிப்படையில் ஈரானின் வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றே விவாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதனிடையே இஸ்ரேல் காசாவின் ஹமாஸ் அமைப்பு இடையேயான போரில் ஹமாஸுக்கு ஆதரவாக லெபனானில் செயல்படும் ஹிஸ்புல்லா இயக்கம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் வடக்கு இஸ்ரேலில் உள்ள ராணுவ தளத்தை குறிவைத்து ஹிஸ்புல்லா இயக்கம் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இதில் பதினான்கு வீரர்கள் காயமடைந்தனர். இதனிடையே இஸ்ரேலின் மேற்கே கலீலி பகுதியில் உள்ள பெத்வாயின் கிராமத்தில் சமூக நல கூட்டத்தின் மீது ஹிஸ்புல்லா இயக்கம் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இதில் பதினான்கு பேர் காயமடைந்தனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் எல்லையொட்டியுள்ள லெபனான் நாட்டின் கிராமம் ஒன்றிற்குள் பதுங்கியிருந்த ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இறுதியாக கூகுள் நிறுவனம் இஸ்ரேல் இடையிலான கிளவுட் கம்ப்யூட்டிங் ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த இருபத்தி எட்டு ஊழியர்களை நீக்கியுள்ளது. இஸ்ரேல் அரசு மற்றும் இஸ்ரேல் ராணுவத்திற்கு செயற்கை நுண்ணறிவு மற்றும் கிளவுட் சேவைகளை வழங்குவதற்காக அமேசான் நிறுவனத்துடன் கூகுள் நிறுவனம் கூட்டு ஒப்பந்தம் செய்துள்ளது. ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் மதிப்பீட்டில் ப்ராஜெக்ட் நிம்பஸ் என்கின்ற இந்த ஒப்பந்தத்திற்கு எதிராக கூகுள் ஊழியர்கள் சுமார் இருபத்தி எட்டு பேர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நியூயார்க் மற்றும் சன்னிவேல் அலுவலகங்களில் சுமார் எட்டு மணி நேரத்திற்கு மேலாக உள்ளிருப்பு போராட்டம் நடாத்தினர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட இருபத்தி எட்டு ஊழியர்களை கூகுள் நிறுவனம் நீக்கியுள்ளது. இது தொடர்பாக கூகுள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மற்ற ஊழியர்களை வேலை செய்ய விடாமல் இடையூறு செய்வது, அலுவலகத்திற்குள் வரவிடாமல் தடுப்பது நிறுவன கொள்கைகளை மீறும் செயலாகும். இந்த செயல் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதனால் போராட்டம் செய்தவர்களை அலுவலக வளாகத்தை விட்டு வெளியேறும்படி பலமுறை கூறியும் கேட்கவில்லை. அதனால் விசாரணைக்கு பிறகு இருபத்தி எட்டு ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.